சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம்.
வணக்கம். தேனியிலிருந்து உங்கள் அன்பு நண்பன் Balakrishnan செல்வி. இன்னைக்கு வீட்டில் ஐயனுடைய புனர்பூசம், ஆடி அமாவாசை அற்புதமாக ரெண்டையும் சேர்த்து வீட்டில் இன்னைக்கு பண்ணிடலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம்.
இன்னைக்கு பூஜை
ஐயனுடைய ஆணைக்கு இணங்க ஐயனுக்கு நம்ம வீட்டிலேயே பூஜைகளாம் இன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். அழகாக அந்த இது போயிட்டுருக்கு, எந்த இதுவும் இல்லாமல். இதை செய்கிற பூஜைகள் அனைத்தும் நான் சொல்கிறது என்னென்னா, மனசார உங்களுக்காக வேண்டுபவர்களுக்காக எங்களிடம் சொல்பவர்களுக்காக நாங்கள் மறக்காமல் செய்யக்கூடிய பூஜை தான் ஐயனுடைய இந்த பூஜை. சரிங்களா? சும்மா சொன்னீங்க மறந்துட்டீங்க அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த நேரத்தில் நான் எழுதி வச்சுக்கிருவேன், மனப்பாடம் பண்ணி மனசில் வச்சு அவங்க பேர்களை பூரா மனசார ஒரு வேளை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜையில் வர்றோம். நிச்சயமாக ஐயனுடைய கருணையும் அருளும் உங்களுடைய எல்லோர் குடும்பத்திற்கும் வந்து சேரும்.
சேரும், கட்டாயமாக சேரும். என்கிட்ட சொல்கிறீங்களே, என்ன எனக்கு இது நடந்துச்சு, நடக்க போகுது, இந்த கஷ்டமாக இருக்குது, நீங்கள் ஐயா கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் ஐயா கேட்பாருன்னு சொல்கிறீங்கள, அதுக்காண்டியே இன்றைக்கி எல்லோரும் சொன்னதுக்காகவே இன்றைக்கி பூஜை பண்ணுறோம். இன்றைக்கி ஆடி அமாவாசையும் புனர்பூசணமும் ரெண்டும் ஒன்றா வந்திருக்குது.
ஐயனுடைய நட்சத்திரம் இல்லையா?
நட்சத்திரம். ஆமாம்.
அதனால் கண்டிப்பாக ஐயனுக்கு நல்லா இது பண்ணிக்கலாம்.
எல்லாம்
சரிங்களா? வாங்க, முதல்ல ஐயனை குளிப்பாட்டி பூஜைகளை ஆரம்பிக்கலாம். வாங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
குருவே சரணம் சர் குருவே சரணம் குருவே சரணம் சர் குருவே சரணம்.
ஐயனை குளிப்பாட்டுங்க நல்லா.
சரி,
என்ன பார்க்குற மக்கள் எல்லாம் சந்தோஷமாக, நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
குருவே சரணம் சர் குருவே சரணம் சர் குரு.
பாதங்கள் எல்லாம் கழுவி விடுங்க.
பாதங்கள் நடந்து நடந்து ஐயா கால் வலிக்கு. ஐயா சர் குருவே சரணம் சர் குருவே சரணம் சர் குருவே சரணம்.
சரணம் சர்க்குருவே சரணம் சரணம். ஐயனுடைய கருணை, உங்களுடைய கருணை, பார்க்கும் பக்தர் பக்தர்களுடைய அத்தனை வீட்டிலையும் போயும் உங்கள் பாதங்கள் படட்டும், இந்த ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். அதுதான் நானும் செல்வியும் எப்பயுமே வேண்டுறது. அதோடு சேர்ந்து இன்றைக்கி ஒரு இந்த புனர்பூசைங்கிறனால உங்களுக்கு சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குற மக்கள் என் பெரிய பையனுக்கு ஒரு நல்ல வரன் அமையணும்னு சொல்லி மனசார வாழ்த்துங்க.
பொண்ணு வரு பொண்ணு வருது,
ஐயனுக்கு தெரியும் பொண்ணு வருது, எல்லாம் நல்லபடியாக அமையணும்னு நீங்கள் வாழ்த்தணும்.
நல்லா அப்படின்னு சொல்லணும்.
ரெண்டாவது, என்னுடைய மருமகள் நிறை மாத கர்ப்பிணியாக இருக்காங்க, சுகப்பிரசவம் ஆகணும்னு வாழ்த்துங்க. ஐயன் செய்வார், சுகப்பிரசவம் ஆகணும்னு வாழ்த்துங்க. நிச்சயமாக நல்லபடியாக நீங்கள் சொன்ன மாதிரி நடக்கும். ஏன்னா உங்களில் ஒருவராக ஐயர் இருப்பார், உங்களுடைய ஒருவராக ஐயன் இருக்கார். அந்த வாழ்த்தும் இதுவுமே கிடைக்கும் என் குடும்பத்துக்கு. ரொம்ப நன்றி. வாங்க பூஜை ஆரம்பிச்சிடலாம்.
குருவே சர்வே சரணம் சர் குருவே
சர்க்குருவே சரணம். பாலாபிஷேகம் ஃபர்ஸ்ட்டில் ஐயனுக்கு பாலாபிஷேகம் பண்ணிவிட்டு தொடர்ந்து அப்படியே வேறு பண்ணலாம்.
சர் குருவே சரணம் சர் குருவே சரணம் சர் குருவே சரணம் சர் குருவே சரணம் சர் குருவே சர் குருவே சர்வே சரணம் சர் குருவே சரணம் குருவே சரணம் குருவே சரணம் சர் குருவே சரணம் சர் குருவே ச சரணம் சர் குருவே.
சர்க்குருவே சரணம், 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 சர்க்குருவே சரணம். இந்த நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் நம்ம கீழே வச்சு தான் முதல்ல பண்ணிகிட்டு இருந்தோம். கோவையை சேர்ந்த என் அன்பு தங்கை, சரிங்க, சாவித்திரி இதெல்லாம் எடுத்து கொடுத்து அண்ணா ஐயனுக்கு பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
வா சாவித்திரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் பண்ணும்போதெல்லாம்
அதனால் உங்களுக்கு நன்றி. உங்கள் குடும்பம் என்றைக்கும் நல்லா இருக்கணும் என் அன்பு தங்கை. சரிங்களா? நிச்சயமாக நல்லா இருக்கணும். சரிங்களா? சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ஐயனே எம்பெருமான் போற்றி. ஐயனுடைய பாதங்கள்.
மூஞ்சி அழகாக இருக்குது.
ஐயன் எப்பயும் சிரிச்சமா அன்னைக்கு அழகாக இருப்பார் அருமையாக. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ஞான வள்ளலே போற்றி, கணக்கன்பதியை போற்றி. இறைவா, எங்கள் அப்பா எல்லாரையும் காப்பாற்றணும். நீங்கள் உங்களுடைய கருணை இப்போ எல்லாம் மிகரிய அளப்பரிய கருணையாக வந்துட்டுருக்கு. உங்களுடைய அந்த கட கடைக்கண் பார்வை என் ம மக்களுக்கு போய் சேரணும். அந்த மக்கள் அருமையாக இருக்கணும். இறைவா, இறைவா, சர்க்குருவே சரணம். கருணை கூர்ந்து எடுத்துக்குங்க, நீங்கள் ஒத்திக்குங்க கண்ணில். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாமே எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். நான் எல்லாருக்கும் கல்யாணம் ஆகணும்னு ஐயன்கிட்ட வேண்டிட்டு திருமஞ்சனம் எப்பயுமே செய்கிறது உண்டு. அந்த திருமஞ்சன அபிஷேகம் தான் இப்போ செய்ய போகிறோம். கல்யாணம் ஆகலன்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க, நான் உட்பட என் மகனுக்கு. என் ஐயன் சர்க்குரு ஞான வள்ளல் நிச்சயமாக அதை நடத்தி கொடுப்பாரு. இந்த திருமஞ்சனத்தை ஏற்றுக்கொண்டு சர்க்குருவே சரணம்,
அப்படி பார்க்கும்போது அப்படியே அழகு. இன்னும் என்ன இருக்குது?
சர்க்குருவே
அழகு.
சர்க்குருவே சர்க்குருவே சரணம், சர்க்குருவே
குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குரு கணக்கன்பட்டி ஐயாவே சரணம், மூட்டை சாமியே சரணம், சரணம், சரணம். குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். எடுத்துக்கோங்க, ஒத்திக்குங்க, மனசார வேண்டுங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன என்னென்ன பிரச்சனை இருக்கும் மனசார ஐயன் இடத்துல வேண்டுங்க, எந்த குறையும் வராது. நான் அதை தான் அன்னைக்கு சொல்லிட்டு எந்த குறையும் வராது. மனசார வேண்டுங்க. மஞ்சள் அபிஷேகம் எல்லா பெண்களும் மங்களகரமாக மஞ்சள் குங்குமத்தோடு வாழணும்னா என்கிட்ட வேண்டி நான் கேட்டு எப்பயுமே பண்ணிக்கிறேன்.
மங்களகரமாக
அந்த இது நிச்சயம் ஐயன் தருவார். என் ஐயன் சர்க்குரு ஞான வள்ளல் கண்டிப்பாக மஞ்சள் அபிஷேகம். ஐயனே எல்லாருக்கும் நல்லதே பண்ணுங்க, எனக்கு தெரியும். இருந்தாலும் என்னுடைய வேண்டுதல் உங்ககிட்ட நான் கேட்குறது எல்லாம், ஐயா இந்த மஞ்சள் வாசனை எப்படி இருக்கும் அதே மாதிரி பெண்கள் எல்லோரும் தீர்க்க சுமங்கலியாக மஞ்சளும் குங்குமமாக அருமையாக இருந்து கண்டிப்பாக இது பண்ணணும். இந்த கால்கள்லாம் வலிச்சிருக்கும் எங்கள் அப்பனுக்கு இல்லையா? ஐயன் மஞ்சள் நடக்கணும்ல, நடந்தால் தான் அந்த மக்களுக்கு எல்லாம் நல்லது பண்ண முடியும்.
அளவாக நடக்கணும் உங்கள் அப்பா அப்படி
ஐயன் அன்னதானம் போட சொன்னார், தொடர்ந்து அதை நாங்கள் அன்னதானம் போட்டுட்ருக்கோம். முடிகிறவங்க முடியாதவங்கன்னு அப்படி இல்லை, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஐயனுக்காக செஞ்சு ஐயனுக்கு பிடிக்கும். சர்க்குருவே சரணம்.
குருவே சரணம், சத்குருவே நல்லவே சரணம்.
ஞான வள்ளலுக்கு இந்த பரபிரமத்திற்கு மற்றவர்கள் பசியோடு இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அதனால் கருணை கூர்ந்து முடிஞ்சளவில் அன்னதானம் பண்ணுங்க, வஸ்திர தானம் பண்ணுங்க. சர்க்குருவே சரணம். சர்க்குருவே எடுத்துக்கோங்க.
நல்லதே
ஐயனுடைய இந்த புனர்பூச நட்சத்திரம், இந்த அமாவாசைக்கு அன்னதானம் பண்ண போகிறோம். அடுத்து அந்த அன்னதானத்துக்கு நீங்கள் செய்த அத்தனை உதவியும் ஐயனுக்கு தெரியும், எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக மனமாற நன்றியை சொல்கிறேன். உங்கள் குடும்பங்கள் அனைவும் அப்படி தலை தோங்கட்டும், பிரச்சனை இல்லாமல் இருக்கட்டும். சர்க்குருவே சரணம்.
குருவே சரணம்.
ஐயனை பின்பற்றணும்னு நினைக்கிறவங்க புறம் கூறக்கூடாது. யாரையுமே இப்போ இதை பற்றி குறையே சொல்லாதீங்க. அவங்கவுங்க குறை அவங்களோட, சரிங்களா? நல்லதே நினைப்போம். ஐயன் சர்க்குரு ஞானவல்ல நல்லதே தருவார், சரிங்களா? அந்த ஏன் அவர் நமக்காக அவதரிச்சார் அப்படிங்கிற அந்த அந்த சூட்சுமத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அங்கே வந்து சண்டை போடுறீங்க, அங்கே வந்து பேசுகிறீங்க, கண்டதெல்லாம் பேசுகிறீங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஐயனுடைய இது என்ன, ஐயன் என்ன சொன்னார்? நீதி, நியாயம், தர்மம், அமைதியாக ராசாமி, பேசாமல் ராசாமி பாரு. அவரை பாருங்க. இப்போ அந்த பழைய இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கிளிப்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்காங்க எல்லாருமே. அதில் பார்த்தீங்கன்னா அவர் மேக்சிமம் சொல்கிறது என்ன, பேசாமல் ராசாமி, பேசாமல் இருக்க மாட்டேன், அங்கே போய் உட்கார் அப்படின்னு தான் சொல்லுவார், சரிங்களா? ஐயன் ஞான வள்ளல் அவருடைய வார்த்தையை கேட்டு அமைதியாக இருந்து பொறுமையை கடைபிடிக்கணும். நம்ம அப்பன் சத்குருகிட்ட வரணும், அப்பனை பற்றி தெரிஞ்சுக்கணும், அப்பனுடைய அருள் வேணும்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன், ரொம்ப பொறுமை, ரொம்ப பொறுமை. எங்களெல்லாம் சும்மா வந்து ஐயனுக்கு ஒரு பூஜை பண்ணுற அளவுக்கு நம்மளை அவர் வைக்கலை. மிகப்பெரிய மிகப்பெரிய விஷயங்கள் கருணை கூர்ந்த ஐயன் நமக்காக செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். நாம் என்ன பண்ணணும்? நம்ம மனசை சுத்தமாக வச்சுக்கணும், சரியா? நம்ம மனசை நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு நன்மை செய்யணும். அதுதான் ஐயனுக்கு வேணும். ஐயன் அதைத்தான் சொல்கிறாரு, பிறருக்கு தீங்கு செய்யாமல் வேண்டாம், யாருக்கு தீங்கு செய்யாத, நல்லது செய்ய அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி தஞ்சாவூர் சாமிகள் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜீவசமாதியில் முதல் முதல்ல அன்னதானம்ங்கிற ஒரு விஷயத்தை வித்துட்டதே தஞ்சாவூர் சாமி தான். அவர் உண்மையில ஐயனோட மிகப்பெரிய தோஸ்து, ஐயனோட கூட இருந்தவர். அவருடைய பக்தியும் அவருடைய இதுவும் வேண்டும்னா பக்கத்தில் நம்ம கோயில் அங்கே இருக்காங்க வெள்ளிமலையில், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஷர் குருவி சரணம், ஷர் குருவி சரணம், ஷர் குருவி சரணம், ஷர் குருவி சரணம், சர் குருவி சரணம்.
குருவே சரணம் சர் குருவே சரணம் சர் குருவே சரணம் சர் குருவே சரணம்
இல்லை எடுத்துங்க, ஒத்திக்குங்க. சர் குருவி சரணம்.
சர் குருவே சரணம்
ஐயனுக்கு பார்த்தீங்கன்னா விபூதி அபிஷேகம் ஐயனுக்கு ரொம்ப பிடிச்சது, ஐயனுக்கு ரொம்ப பிடிச்சது அந்த அபிஷே அபிஷேகம். இதை எடுத்து வச்சு நான் நம்ம மக்கள், நம்ம எல்லா மக்களும் என்னால் முடிஞ்சது மக்களுக்கு நான் கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருப்பேன். மேக்ஸிமம் நமக்கு இந்த அன்னதானம் ஹெல்ப் பண்ணுற மக்களுக்கு, உதவி பண்ணுற மக்களுக்கு நான் அதை கொடுத்துட்ருக்கோம். அவங்க வீட்டுகளுக்கு அனுப்பிச்சி விடுவேன். அங்கேயும் இப்போ வாங்க முடியாதவங்க யாராவது பார்க்கணும்னா பாவம் முடியும், அங்கே போய் செலவழித்து வாங்க முடியாது, அவங்களுக்கு சில அனுப்பிச்சி விட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி விஷயங்கள் தான் இன்றைக்கி ஐயனுக்கு இந்த விவித அபிஷேகத்தில் பண்ணலாம், சரிங்களா? எடுத்து போடுங்க.
சர் குருவே சரணம் சர் குருவே சரணம் சர் குருவே சரணம். ஐயா எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுங்க ஐயா. சர் குருவே சரணம் சார். எல்லாரும் சொல்கிறவங்ககிட்ட எல்லாம் பிரச்சனையும் தீர்த்து கொடுங்க.
ம்
எல்லா வீட்டுக்கும் போய் நல்லதே கொடுங்க. எல்லாத்துக்கும் கை கால் சோத்தை கொடுங்க. அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ கஷ்டத்தை போட்டு தீர்த்து வைங்க.
சர் குருவே சரணம், சர் குருவே சரணம், சர் குருவே சரணம்.
சரணம் சர் குருவே சரணம் குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்,
சரணம் சர்க்குருவே சரணம்
சர்க்குருவே சரணம். ஐயனே ஞான வள்ளலே கணக்கன்பதியே, உங்கள்கிட்ட நான் வேண்டதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல சொல்லி எத்தனை பேர் வேண்டுறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லதே நடக்கணும் ஐயனே. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். உங்கள் முக திருமுகத்தை பாருங்கள், எவ்வளவு அருமையாக இருக்கு பாருங்க, எவ்வளவு சிரிப்பு கலந்து அற்புதமாக இருக்குது. சரிங்களா? சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். எடுத்துக்கங்க நல்லபடியாக, ரொம்ப அருமையாக இருக்கும் ஐயனுடைய கருணை. கவலையப்படாதீங்க, எல்லாம் நல்லதாக நடக்கும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். பார்த்தீங்கன்னா செல்வி அவ்வளோ அருமையாக அற்புதமாக ஜோடிச்சுட்டாங்க. ஐயனை அப்படியே குழு குழுன்னு எப்படி ஜோடிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் அந்த ஜோடன் முடிஞ்சோடனே நம்ம பூஜையை ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக நிச்சயமாக பாருங்கள். எவ்வளவு அதாவது என்ன நம்மளால் முடியுமோ அதை கண்டிப்பாக நம்ம பண்ணியிருக்கோம். ஐயனுடைய கருணை எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக ஐயனுடைய கருணை எல்லாருக்கும் நூறு சதவீதம் கிடைக்கும். ஐயன் மனம் குளிர்ந்திருப்பாருங்கிறது என்னோட ஆசை. கண்டிப்பாக நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாங்க இந்த பையனுக்கு பூஜையும் புனஸ்காரம் பண்ணிடலாம். சர்க்குருவே சரணம்.
சரணம்.
எல்லாம் பாருங்கள், அலங்காரம் பண்ணியாச்சு அப்பனுக்கு. எல்லா பூஜையும் எல்லாம் செல்வியினுடைய ஒத்துழைப்பு இல்லாட்டி எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் பாருங்கள், ஒரு நிமிஷம் டான் டான் டான்னு எல்லாம் பண்ணிடுறாங்க. வீட்டு வேலையை பார்த்து அப்பனுக்கு பார்த்து எல்லாம். வாங்க ஐயனுடைய பூஜை புனஸ்காரம் இந்த அருமையானதுக்காண்டி தான் காத்துட்ருக்கோம், பண்ணிடுவோம். ஓகேங்களா? எடுத்துங்க பில்ல.
சர்க்குருவே சர்க்குருவே சரணம் சர்க்குருவே சரணம் சர்க்குருவே சரணம் சர்க்குருவே சரணம் சர்க்குருவே சரணம் போற்றி.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ஞான வள்ளலை போற்றி, கணக்கன்பதியை போற்றி, ஐயனை போற்றி, என் எம்பெருமானை போற்றி, என் அப்பனை போற்றி. உங்களுக்கு நாங்கள் இங்கே செய்கிற இந்த பூஜை மனசார ஏற்றுக்கிட்டு எல்லா மக்களுக்கும் உங்களுக்காக அன்னதானம் கொடுங்க, இந்த பூஜைக்கு கலந்துக்குங்கன்னு சொல்லும்போது அதெல்லாம் எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம். அவங்க குடும்பத்தில் எல்லாமே சந்தோஷமாக நடக்கணும், மிக அருமையான நிகழ்வுகளாக நடக்கணும். அவங்க வீட்டில் கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது, சரிங்களா? நோய் நொடி இருக்கக்கூடாது, திருமண தடை இருக்கக்கூடாது, பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும், குடும்பமே உங்களால் சந்தோஷமாக இருக்கணும். அதை தவிர எங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்தால் எல்லாம் கிடைக்கும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். இறைவா எம்பெருமானே சர்க்குருவே சரணம். ஐயனுடைய கருணை என்றும் நிலைத்து நிற்கும். இன்னைக்கு அப்படி ஒரு அற்புதமான நாள். புனர்பூசமும் கூட அமாவாசையும் கூட அன்னதானமும் கொடுக்கணும். இந்த பூஜையை கண்ட உங்கள் அனைவர் வீட்டிலையும் எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். அவ்வளோதான், சரிங்களா? எங்களோட ஆசை, என்னுடைய ஆசையும் இதுதான். எங்களுக்காக நீங்களும் வேண்டுங்க. நான் எனக்காக வேண்டுறதை விட நீங்கள் எங்களுக்காக வேண்டுனீங்கன்னா நல்லதே நடக்கும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
குருவே சரணம் சர்க்குருவே சரணம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.